உருவாய் அருவாய் திருவாய் விளங்குபவன் இறைவன். அனைத்துயிர்களிலும் அவனே குடிகொண்டுள்ளான். எனவே அவரது திருக்கோலங்களை எண்ணுவது சாத்தியமற்றது. இருந்தபோதும் மனிதன் இறைவனை மூர்த்தங்களில் வடித்து வணங்குவதில் பெரிதும் நிறைவடைகிறான். அந்த விதத்தில் விநாயகரும் அஷ்ட எட்டு கணபதி, ஷாடச கணபதி, இருபத்தொன்று கணபதி, ஐம்பத்தொன்று கணபதி, நூற்று எட்டு கணபதி என பல கோலங்களில் வழிபடப்படுகிறார். இத்தகைய சில ஆலயங்கள் குறித்து காண்போம்.
விநாயகரின் முப்பத்திரண்டு வடிவங்கள்: பால கணபதி, தருண கணபதி, பக்தி கணபதி, வீர கணபதி, சக்தி கணபதி, துவிஜ கணபதி, சித்தி கணபதி, உச்சிஷ்ட கணபதி, விக்ன கணபதி, க்ஷிப்ர கணபதி, ஹேரம்ப கணபதி, லட்சுமி கணபதி, மகா கணபதி, விஜய கணபதி, நிருத்த கணபதி, ஊர்த்துவ கணபதி, ஏகாட்சர கணபதி, வர கணபதி, திரயக்ஷர கணபதி, சிப்ரபிரசாத கணபதி, ஹரித்ரா கணபதி, ஏகதந்த கணபதி, சிருஷ்டி கணபதி, உத்தண்ட கணபதி, ருணமோசன கணபதி, துண்டி கணபதி, துவிமுக கணபதி, மும்முக கணபதி, சிங்க கணபதி, யோக கணபதி, துர்கா கணபதி, சங்கடஹர கணபதி.
இந்த முப்பத்திரண்டு வடிவங்களில் முக்கியமானவர் ருணமோசன கணபதி. இவரின் மற்றொரு பெயர் ரணமோசனர் அல்லது ரிணமோசனர். நான்கு கரங்களுடன் வெள்ளை நிறத்தினைக் கொண்ட இவரைத் தொழுது வர கடன் தொல்லைகளிலிருந்தும் இதர துன்பங்களிலிருந்தும் நம்மைக் காத்தருள்வார்.